பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் யார் கொண்டு வந்தது யார் கொண்டு வந்தது கொண்டு வந்த காரணத்தால் தான் இவ்வளவு சிக்கல் என்று சொல்லுகிறார். சரி, அந்த சிக்கலை சரி செய்வதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இப்பொழுது கிடைத்திருக்கிறது. நாங்கள் செய்தது தவறோ தவறு இல்லையோ, நான் அந்த வாதத்திற்கு போகல, அந்த வாதத்திற்கு வரல. இப்ப இருக்கக்கூடிய நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம், இல்லை என்றால் கூட்டணி விட்டு விலகுவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா? அதான் கேள்வி. கொண்டு வரலாம், அரசு கொண்டு வருவதற்கு எல்லா வித தகுதியும் உண்டு. அந்த ஊர் அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு அரசுக்கு வாய்ப்பு உண்டு. அதை நீங்க வலியுறுத்துவதற்கு தயாரா? அதுதான் என்னுடைய கேள்வி. இல்ல நீ மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வாக்குறுதி கொடுத்தது உண்மைதான், அதில் நாங்கள் எந்த விதமான மறுப்பும் சொல்லல.
முதலமைச்சர் சொல்லட்டு கேட்டு.
ஆனால் நாங்கள் எங்களுடைய கூட்டணி ஆட்சி அங்கு அமைந்திருந்தால் நிச்சயமாக தொடர்ந்து வருவோம். இப்பொழுது நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, நீங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா என்றுதான் கேள்வி. நாங்களும் ஏமாற்று ஆட்சிக்கு வரல, ஒரு நாங்களும் ஏமாற்று ஆட்சிக்கு வரல. ரெண்டு மாதத்திற்கு முன்னாடி பாஜக என்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கூட நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்ப கூட்டணி சேர்ந்திருக்கிறீர்களே, யாரை ஏமாற்றுவது நாடகம்? அதை சொல்லுங்க. நீங்க பேசுனீங்க, அந்த கட்சியோட கூட்டணி சேர மாட்டோம், அதுதான் நான் கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்லுங்க.